மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். புரட்சித் தமிழர் எடப்பாடியாரின் எழுச்சி பயணம் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். இவன் வழக்கறிஞர் அன்பு அங்கப்பன், கழக IT wing நெல்லை மண்டல தலைவர்.
ரவுடிசத்தை ஒழித்தது புரட்சி தலைவி அம்மா. அதே போல் எடப்பாடியார் வந்தால் தான் ரவுடிசம் ஒழியும்.
இப்போ நடக்கிற ஆட்சியில் எதுவுமே நல்லபடியாக நடக்கல. எல்லா இடத்துலையும் வழிபறி, கொலை, கொள்ளை. நைட்ல எல்லாம் ரோட்டில் போயிருந்தா உயிருக்கு பயந்தான் நாங்கள் போக வேண்டியிருக்கு.
நல்லா கேள், தமிழ்நாடு இப்படி இல்லை, முன்னாடி தமிழ்நாடு இல்லை, அராஜக தமிழ்நாடு. இப்ப எடப்பாடியார் வந்தால் தமிழ்நாடு சொர்க்க பூமியாகும் சொல்லி என்னுடைய ஆண்டவன் செயல்.
அவர் திட்டங்கள் பார்த்தா அதிக திட்டங்கள் பண்ணியிருக்காரு. இந்த ஹாக்கி ஸ்டேடியம் மொத்தத்தில் அவர் மக்களுக்கு என்ன குறைய தேடி தேடி வந்து அதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஒரு மீனவருக்கு ஒரு சலுகை கிலுகை இப்போ ஒன்றுமே கிடையாது. பார்த்துருங்க, முன்னால் அம்மா காலத்தில் வந்து பார்த்துருங்க, நல்ல மீன், நல்ல டீசல் மானியம் கொடுத்தாங்க, தடைக்காலம் பணம் நிறையா கொடுத்தாங்க, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
கள்ளச்சாராயம் குடிச்சு சாவரனுக்கு 10 லட்சம் கொடுத்தாங்க. ஆனால் கடலில் மீனவன் செத்தவன் பாடி கிடைக்கலன்னு வைங்களேன், அது ஒரு கொஸ்டின் மார்க்காகவே இருக்கு.
கல்வி கடன் சொன்னாங்க, ஆனால் அதை பற்றி பேசவே இல்லையே. கல்வி கடன் தள்ளுபடி பண்ணால் நல்லா இருக்கும். நான் கூட இப்போ எடப்பாடிட்ட ஒரு மனு கொடுக்கலான்ட்டு இருக்கேன்.
தமிழ்நாடு ஏதோ பின்னோக்கி கற்காலத்தை நோக்கி செல்வதை போல இருக்குது இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில். மாணவர்கள், மாணவிகள், குடும்பத் தலைவர்கள், தொழில், சிறு தொழிலுக்கு குறுதொழில் செய்கிறவங்க, விவசாயி அத்தனை பேரும் ஒட்டுமொத்த மனித சமுதாயமே பாதிக்கப்படுற அளவுக்கு கேவலமான ஆட்சி இந்த தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் ஒடுக்கி எடுக்கணும்னு சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேற எந்த இயக்கத்தாலும் தமிழ்நாட்டை சரி செய்ய முடியாது. நாங்கள் சொல்கிற ஒரே ஒரு விஷயந்தான், வேற எந்த கட்சிக்கும் ஓட்டை போட்டு வம்பா ஆக்கிக்கூட கூடாது. இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களாக இருக்கட்டும், புதுசு புதுசாக எத்தனையோ கட்சிகள் தோன்றி வரலாம். தோன்றி வந்தாலும் தமிழ்நாட்டோட தலையெழுத்தை மாற்றி நல்ல நிர்வாகத்தை கொடுக்கணும்னு சொன்னால் ஒரு சாமானிய முதல்வர், இது நீங்கள்லாம் பொய் சொல்கிறதா இல்லை, இது விளம்பர மாடல் மாதிரி நாங்கள் கிடையாது. 13 மருத்துவக் கல்லூரி, எந்த விதமான பின்பலமும் இல்லாமல் 13 மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தாங்க. நான் மீத்தேன் திட்டம், நான் விவசாயத்துக்கு டெல்டாவில் அப்படியே பாலைவனமாக ஆகக்கூடியதை தடுத்து நிறுத்தி ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து வந்தவருக்கு தான் அதோட வலிமையெல்லாம் வழியெல்லாம் தெரியும், அதை கொண்டு வந்தாங்க. இது போக அன்றாடம் டூ வீலரில் போகிற ஆட்கள், ஆட்டோவில் போகிறவங்க இத்தனை பேரும் பெட்ரோல் விலை உயர்வு, கடுமையான வரி விதிப்பு, இதையெல்லாம் எங்கே போயிருக்குன்னு சொன்னால் இந்த தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரன், இதை மாதிரி ஒரு பிற்போக்குத்தனமான அரசு இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் தூக்கி எறியணும்னா ஒட்டுமொத்த தமிழக மக்கள்லாம் சிந்திக்கக்கூடிய காலம் இது. இல்லை அப்படின்னா நம்ம அடுத்து வரக்கூடிய சந்ததி இன்னும் 100 ஆண்டுகளுக்கு உண்டான பேரழிவை இந்த திமுக வந்து உண்டு பண்ணிடும்.
தாலி தங்கம் நான் வாங்கியிருக்கேன், என் மகளுக்கு வாங்கியிருக்கேன். 50,000 கடம்பூர் ராஜு தான் கூட்டு வச்சு கொடுத்தாங்க. என்ன மாதிரி அன்றைக்கி கொடுக்கும்போது 900 பேர் கொடுத்தாங்க ஆர்டிஓஸில் வச்சு. அது நானும் வாங்கியிருக்கேன்.
அது கம்ப்யூட்ரு இந்த மாதிரி எல்லாமே கொடுத்து சைக்கிள்கள்லாம் கொடுத்தாங்க. கால் செருப்பீடு, பை, அது மாதிரிலாம் அவங்க ஆட்சி நல்லா செஞ்சாங்க. அவங்க 3 முறை செவிச்ச தொகுதி நல்லா செஞ்சுருக்காரு. இந்த தொகுதிக்கு என்னை பொறுத்தளவில் நல்லா செஞ்சுருக்காரு. அதாவது அரசு கட்டடம் பூரா உயர்ந்தது அவங்கள வச்சு தான். உண்மையிலேயே அரசு ஒரு காலேஜ், அதே மாதிரி நகராட்சி, விளையாட்டு மைதானம், ஆர்டிஓ ஆஃபீஸ், அதாவது கோயில்பட்டிக்கு பிரேக் இன்ஸ்பெக்டர் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் ரொம்ப பெருசாக எடுத்திருக்காங்க.
விளையாட்டு மைதானம்.
அதெல்லாம் அவங்க ஆட்சியில் தான் வந்தது.
பெட்டகம், பரிசு பெட்டகத்திலேருந்து, பாலூட்டு அறையிலேருந்து, அப்புறம் பள்ளி குழந்தைகளுக்கு படிப்பு அதுன்னு, அப்புறம் திருமணம் ஆனால் நம்ம தாலிக்கு தங்கம் எல்லாம் அனைத்தும் கொடுத்தாங்க. அம்மா இலவசமாக கொடுத்தாங்க. மக்கள் நல்லா பயன்பெற்றாங்க. ஆனால் இந்த கேடுகெட்ட ஆட்சி வந்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு பாதி பேருக்கு 1000 ரூபாய் கொடுத்து ஏமாற்றி மக்களை திசை திருப்பி பொய்யான வாக்குறுதி கொடுத்து அத்தனை பேரையும் அத்தனை மக்களையும் பிரைவான்ஸ் பண்ண மாதிரி, அதாவது தவறான ஒரு சிந்தனையை உருவாக்கி, கனிமொழி அக்கா பெரிய அக்கா சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த ஆட்சியில் admk ஆட்சியில் தான் கள்ளுக்கடை இந்த இது நம்ம மதுக்கடையெல்லாம் நிப்பாட்டுவேன்னு போன தடவை அழகாக பேசுனாங்க. ஆனால் இந்த தடவை அதிகமாக மக்கள் அந்த மதுவால் செத்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ தாலி இழந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த அக்கா அழகா நான் வந்து அதை செய்வேன் இதை செய்வேன்னு நல்ல டெக்னிக்கலாக பேசி முடிச்சிட்டாங்க.
இப்போ இந்த திமுக ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா கொண்டு திட்டங்கள் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கல்லூரி மாணவர் பள்ளி படிப்பு அவங்களும் லேப்டாப் கொடுத்தாங்க அம்மா, அது க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்தபடி தாலிக்கு தங்கம்னு சொல்லி இது பண்ணாங்க, அதையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் அம்மா உணவகம் பாதி இடத்துல உணவகம் கிடையாது, அதையும் இது பண்ணிட்டாங்க. இப்படி ஒவ்வொரு திட்டங்களும் இந்த மகப்பேறு குழந்தைங்களுக்கு அந்த இதெல்லாம் கொடுத்தாங்க, அதை ஃபுல்லாக திமுக ஆட்சியில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு பேக்கு, சீருடைகள், அவங்களுக்கு செருப்பு, இது சம்மந்தப்பட்ட எல்லாமே இந்த திமுக ஆட்சியில் வந்து எல்லாமே அகற்றப்பட்டது. ஆட்சி வந்து ரொம்ப வந்து ஒரு அதாவது இந்த ஆட்சியை வந்து மக்களால் விருப்பம் இல்லை. அந்த அளவுக்கு மக்கள் ஃபுல்லாக ரொம்ப சங்கடத்தில் இருக்காங்க. அம்மா ஆட்சியில் அப்படி கிடையாது. அந்த ஆட்சி அம்மா ஆட்சினுமே ஒரு பயம் ஒன்று உண்டு, மக்களுக்கு ஒரு சந்தோஷம், ரவுடிகள் அந்த இதுக்கெல்லாம் ஒரு பயம். அப்படி இருந்த ஆட்சி இன்னைக்கு ரவுடிஸு மற்றபடி இந்த போதைப் பொருள் இந்த மாதிரி இதெல்லாம் அதிகமாகிருச்சு. ஏன்னா அந்த திமுக ஆட்சி சப்போர்ட் அவங்களுக்கு, அந்த சப்போர்ட்னால தான் அவங்க நல்லவன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் மக்கள் இந்த ஆட்சியை விரும்பவே இல்லை.
ஆமாம், பெட்ரோல் டீசல் விலை அடுத்து மீட்டருக்கு நிர்ணயம் பண்ணாங்க, அதை பண்ணலை. முதல்ல ஆட்சி மாற்றம் வந்தால் நல்லாயிருக்கும். அவர் திட்டங்கள் பார்த்தா அதிக திட்டங்கள் பண்ணியிருக்காரு. இந்த ஹாக்கி ஸ்டேடியம் மொத்தத்தில் அவர் மக்களுக்கு என்ன குறைய தேடி தேடி வந்து அதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
இன்னொரு முறை அண்ணா admk ஆட்சி வந்தால் நல்லாயிருக்கும். அதுவும் இவர் வந்தால் இங்கே வந்தால் எங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு இதுதான் கண்டிப்பாக. மொத்தத்தில் ஆட்சி மாற்றங்களோட இவர் ஆட்சி ஒரு பக்கம் இருந்தாலும் இவர் திறமையில் எம்எல்ஏ திறமையில் இன்னும் திட்டங்கள் நல்ல திட்டங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னும் வந்தாலும் நல்லாயிருக்கும். அதான் எதிர்பார்ப்பு. கட்டாயம் அவர் இன்னும் ஆட்சிக்கு வரணுங்கிறத அவர் கன்ஃபார்மாக வருவார். அது ஒரு நம்பிக்கை இருக்குது. மக்கள் அந்த மாற்றத்துலலாம் இருக்காங்க. வந்தால் நல்லாயிருக்கும்.
இவங்க வந்த பிறகு கரண்ட் பில் கூடிருச்சு, சொத்து வரி கூடிருச்சு, தண்ணி பில்லு கூடிருச்சு, அரிசி விலை பருப்பு விலையெல்லாம் நல்லா கூடியிருக்கு.
எடப்பாடியார் வந்தால் நல்லா இருக்கும், பிள்ளைங்க படிப்பு நல்லா இருக்கும், எல்லாருக்குமே அவர் நல்லா உதவி செய்வார்.
இப்போ வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இப்போ எல்லாத்துக்கும் ஆயிரம் ஆயிரம் தரம்னு யாருக்குமே தரல, சொல்லி சொல்லி ஏமாத்திட்டாரு. அடுத்த முதல் எடப்பாடியார் வரணும்.
எடப்பாடியாரை பார்க்கறத நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். 2026இல் மீண்டும் தமிழக முதல்வராகி மக்களோட நலத்திட்டங்களை அறிவித்து ஏகப்பட்ட மக்களுக்கு நலத்திட்டங்களை அறிவித்த எடப்பாடியார் என்று ஆட்சியில் அமர்வார் என்று கோயில்பட்டி மக்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கிறோம்.
விவசாயிகளுக்கு 3 பீரியடா 2 2 ரூபா கொடுப்பாங்க, 6000 ரூபா சுத்தமாக வரல. எங்கள் ஊரில் பாதி பேருக்கு வரல.
அதாவது நாங்கள் பணி செஞ்சு எங்களுக்கு எந்த வித பலனும் இந்த அரசு தரவே மாட்டேங்குது. ஏறக்குறைய 2023 ரிட்டையர்ட் ஆன ஆளுக்கு 25 ஆகியும் இது வரைக்கும் எந்த விதமான பணப்பலனோ ஓய்வு பெற்றவங்களுக்கு டிஏஓ எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ கோர்ட்டு கேஸுன்னு போய் நாங்களும் பல முறை எல்லா பிரச்சனையும் சந்திச்சாச்சு. ஆனால் அதுக்கு இந்த கவர்மெண்ட்டு செவி சாய்க்க மாட்டேங்குது. நாங்களும் தனிப்பட்ட முறையில் எல்லா அதிகாரியும் சந்திச்சாச்சு. ஆனால் இந்த முதல்வரை மாத்திரம் நாங்கள் பார்க்கவே முடியலை. கடவுளை கூட பார்த்துடலாம், அவங்களுக்கு முதல்வரை பார்க்குறது அவ்வளோ பெருசாக இருக்குது. அடுத்தாக்கில் ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் மாதத்துக்கு ஒரு முறை எல்லா பொருளும் எடப்பாடியார் ஆட்சியில் நல்ல முறையில் கிடச்சிது. ஆனால் இப்போ வந்து பாருங்கள், சீனி இருக்குங்காங்க, பருப்பு இருக்குங்காங்க, அது இல்லை இது இல்லைங்கிற ஒரே ஆவலாதி. அடுத்தாக்கில் ரோட்டில் போகும்போது ஒரு நிம்மதியான வாழ்க்கையே இல்லை. எவன் வழிப்பறி பண்ணுறான், எவன் நகையை அத்துட்டு போகிறான் என்னன்னு ஒன்றும் தெரியவும் மாட்டேங்கி. ஆனால் இந்த ஆட்சியில் வந்து போலீஸும் அந்த அளவுக்கு நம்ம எதுவுமே போய் ஒன்று சொன்னோம்னா அதை எடுக்கவும் மாட்டேங்கிறாங்க. ஏகப்பட்ட இடத்துல பிரச்சனைகள், ஒவ்வொரு இடத்துல வெட்டு குத்து இப்படிலாம் நடக்கு. ஐயா எடப்பாடியார் வந்தால் தான் இந்த ஆட்சி நல்ல ஆட்சியாக மலரும். 5 வருஷத்தில் இவங்க எல்லாம் செஞ்சிடறேன் அதை செஞ்சிருந்தேன் தாலிக்கு தங்கத்தை கொடுத்ததுன்னு பண்ணிட்டாங்க. அடுத்தாக்கில் இந்த சின்ன குழந்தைகளுக்கு பூரா ஆஸ்பத்திரியில் எடப்பாடியார் இருக்கும்போது அம்மா இருக்கும்போதும் அந்த குழந்தைகளுக்கு நலத்திட்டம்னு எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, சத்து மாவு கொடுத்தாங்க. ஆனால் இப்போ இந்த எந்த விதமாக கிடையாது, பூராத்தையுமே நிப்பாட்டியாச்சு. ஆனால் அடுத்து வர 2026 ஐயா எடப்பாடியார் ஆட்சி வரணும். அப்போ தான் இந்த தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு விடிவு காலமே கிடைக்கும். அவர் கூடிய விரைவில் எங்களுக்கு வரணும்னு நாங்கள் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். 234 தொகுதியும் admk முதல்ல வந்து நிற்கும். இதுதான் எங்களுடைய ஆசை.
ஒரு மீனவருக்கு ஒரு சலுகை கிலுகை இப்போ ஒன்றுமே கிடையாது பார்த்துக்கிறங்க. முன்னால் அம்மா காலத்தில் வந்து பார்த்துக்கிறங்க, நல்ல மீன், நல்ல டீசல் மானியம் கொடுத்தாங்க.
தடைக்காலம் பணம் நிறையா கொடுத்தாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஒரு அம்மா உயிரோடு இருக்குந்தாட்டி நல்லா இருந்துச்சு. அதுக்கு பிந்தி அந்த திமுக ஆட்சி வந்த பிந்தி ஒன்றுமே கிடையாது. ஒன்று மீனவர்களுக்கெல்லாம் ஏன்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாது. 21 கோடி ரூபா ப்ராஜெக்ட் பாருங்கள், 21 கோடி ரூபா ஒதுக்கி வாங்கியாச்சு. கொஞ்சம் மண்ணை மட்டும் உறிஞ்சி விட்டுட்டு போயிட்டாங்க. 21 கோடி ரூபா என்னாச்சுன்னே தெரியல, யார் வாங்கியிருக்கா என்னன்னே தெரியல. ரொம்ப மோசமாக இருக்குது. அந்த மீனவர்கள் வந்து ஏன் என்னன்னு கேட்குற கிடையாது. ஓட்டுக்கு மட்டும் கரெக்டாக வருவாங்க. இந்த கல் பாருங்க, குறை இருக்குது. தூண்டில் பாலம்னா இப்படி வரும். இதுதான் தூண்டில் பாலம். இது நேர் பாலம். தூண்டில் பாலம்னா இப்படி வரும். அதான் தூண்டில் பாலம். எவ்வளோ கேப்பு கிடக்கு பாருங்க. எந்த காற்று அடித்தாலும் வல்லங்க வந்து பாலத்தில் வந்து முட்டி உடையுது, சேதாரம் ஆகுது. ஆமாம், அதுக்கு அவங்க அந்த மீன் விற்கிறதுல அதை பழுது பார்க்குறதுக்கு ரூபா நிறைய செலவாகுது. அப்படி நிறைய மீனவர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தேர்தல் வாக்குறுதியில் வந்து 2 லட்சம் வீடு கட்டி கொடுத்தாங்க. எத்தனை 2 லட்சம் வீடு? ஒரு இடத்துலையும் ஒரு வீடும் கட்டி கொடுக்கல. தேர்தல் வாக்குறுதியில் சொன்னது தான். 2 லட்சம் வீடு எங்கேயாட்டும் கட்டி கொடுத்துருக்காங்களான்னு கேளுங்க. 10,000 வீடு, 5,000 வீடு, ஒரு 1000 வீடு கட்டியிருக்காங்களான்னு கேளுங்க. எங்கேயும் கட்டலை.
கள்ளச்சாராயம் குடிச்சு சாவரனுக்கு 10 லட்சம் கொடுக்காங்க. ஆனால் கடலில் மீனவன் செத்தவன் பாடி கிடைக்கலன்னு நினைங்களேன், அது ஒரு கொஸ்டின் மார்க்காகவே இருக்குது. அவனுக்கு பணம் எப்போ கிடைக்கணும், அவன் பாடி கிடைச்சாதான் பணம் கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. நடுக்கடலில் ஆழ்கடலில் செத்தவன் பாடி கிடைக்காம போகும். முதல்ல செத்தவன் மனுஷனுக்கு முதல்ல அவன் 6 மாதத்தில் கிடைக்காட்டா அந்த பணத்தை கொடுக்குறதுக்கு முதல் நடவடிக்கை எடுக்கணும். ரெண்டாவது, தூத்துக்குடியில் இந்த தூண்டில் பாலம் வரைவு சரியாக செம்மையாக செய்து முடிக்கணும். மேலே என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மக்களுக்கு, மீனவ மக்களுக்கு சொசைட்டி ரூபா, கடைக்கால ரூபாலாம் ஒழுங்காக வர்றது கிடையாது. பேங்கில் ஏற்றுறாங்களே தவிர இதில் வந்து நிறைய வந்து சில்லடி வேலைகள் பார்த்து நிறைய பேருக்கு காசு வராங்க. அதை வாங்குறதுக்கு இந்த மக்களுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் கிடையாது. இங்கே பகுத்தறி மக்கள், பாமர மக்கள், அவங்க அந்த பணத்தை எப்படி எடுக்கணும் ஒரே கோரிக்கையாக கொண்டு கொடுத்துட்டு தான் வராங்க. அந்த மனு வாங்கி இந்த அத்திப்பட்டியில் தண்ணி வராமல் தூக்கி போட்ட கதையாக தான் இருக்குது. அரசாங்களுடைய வேலைகள் சரியாக நடைபெறலை. மீனவருக்கு தடைக்கால பணம் கரெக்டாக கிடைக்கல. அதை கிடைக்கிறதுக்கு உண்டான வேலையை மக்களுக்கு சரியாக செய்யலை. எங்கள் அரசாங்கம் வந்தால் செய்யணும்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
இப்போ நடக்கிற ஆட்சியில் எதுவுமே நல்லபடியாக நடக்கலை. எல்லா இடத்துலையும் வழிவறி, கொலை, கொள்ளை. நைட்லெல்லாம் ரோட்டில் போயாச்சுன்னா உயிருக்கு பயந்தான் நாங்கள் போக வேண்டியிருக்கு. சில சூழ்நிலையெல்லாம் வீட்டை விட்டு ஏன்டா வெளியே வந்தோன்னுன்ற சூழ்நிலையில் நாங்களாம் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் கடந்த jayalalitha ஆட்சியில் எல்லாமே நல்லபடியாக நடந்தது. அதே போல் ஆட்சி மீண்டும் வளரணும்னு கேட்டுக்கொள்கிறேன். அவ்வளோதான்.
admk ஆட்சியில் எங்கள் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆட்சியில் முதல்வராக இருந்தபோது இந்த மீனவர்களுக்காக, இந்த மீனவர் சமுதாயத்தை உயர்த்துவதற்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தார்கள். எனக்கு தடைக்காலம், மீனவர்களுக்கு தடைக்காலம் வரும்போது அவர்களுக்கு 5000 ரூபா உதவித்தொகை, நிவாரணத் தொகை, மீன்பிடி குறைவான காலத்துக்கு 5000 ரூபாய், சேமிப்பு தொகை வந்து 1500 ரூபாயாக இருந்ததை 4500 ரூபாயாக உயர்த்தி மீனவர்களுடைய மனைவி மீனவ பெண்களுக்கும் அதே மாதிரி 4500 ரூபா சேமிப்பு தொகை கட்டணத்தை கொடுத்து இன்றைக்கி சுமார் ஒரு 18,000 ரூபா 20,000 ரூபாய்க்குள்ள வருஷத்துக்கு ஒரு முறை ஜூன் மாதம் வரும். அது இந்த மீனவருடைய குடும்பத்துக்கு ஒரு கடன் கொடுக்கவோ அல்லது ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டவோ இந்த மாதிரி உபயோகமாக இருந்தது. நல்ல திட்டம். இன்னைக்கு திமுகவுடைய ஆட்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக 1500 ரூபா, 2000 ரூபா இப்படி சில்லறை சில்லறையாக ஏறி அந்த பணம் எங்களுக்கு உபயோகம் இல்லாமல் போகுது. புரட்சி தலைவி அம்மா காலத்தில் மீனவர்களுக்காக ஆழ்கடல் மீன் பிடிப்பதற்கு விசைப்படகுக்கு 50% மானியம் கொடுத்தார்கள். சுமார் 1 கோடி ரூபா வருதுன்னா 50 லட்சம் ரூபா மானியம் கொடுத்தார்கள். ஆழ்கடல் மீன் பிடிப்பு, சூர மீன் பிடிக்கிறதுக்காக அப்படி செஞ்சாங்க. தொலைத்தொடர்பு சாதனம் இன்னைக்கு ஆழ்கடலில் தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கு கரையை இருக்கிறவங்கள்ட்ட பேசிடுவாங்க, நாங்கள் இப்படி வந்துக்கிட்டு இருக்கோம், இல்லாட்டா எங்களுடைய இன்ஜின் கொணங்கிட்டு ஒரு மாற்று போட்டு அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு அந்த உயிர்களை பாதுகாக்கிற அளவுக்கு தொலைத்தொடர்பு சாதனம் கொண்டு வந்தவர்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். மீனவர்கள் சுனாமியால் பாதிக்கப்பட்ட போது சுனாமி தடமே சுவடே இல்லாத அளவுக்கு மீனவர்களுக்கு சுனாமி வீடு கட்டி கொடுத்து அந்த பாதிக்கப்பட்ட படகுகளை சரி செய்து கொடுத்து அதை வலை இழந்தவர்களுக்கு வலை, வீடு இழந்தவர்களுக்கு வீடு, போட்டு இழந்தவர்களுக்கு போட்டு அந்த சுனாமி சுவடே இல்லாத அளவுக்கு செய்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதுபோல மீனவர்களுக்கு பல்வேறு திட்டங்கள், எண்ணற்ற திட்டங்களை கொடுத்தார்கள். இன்னைக்கு இந்த ஆட்சியில தேர்தல் வாக்குறுதியில இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள், மீனவர்களுக்கு 2 லட்சம் வீடு கட்டி கொடுப்பேன்னு சொன்னார். இந்த 2 லட்சம் வீடு, 2 வீடு இதுவரைக்கும் கட்டி கொடுத்ததே கிடையாது. புரட்சி தலைவி அம்மா ஆட்சியில மீனவர்களுக்கு மானிய டீசல் கொடுத்தாங்க. எனக்கு அந்த மானிய டீசல் புரட்சி தலைவி அம்மா கொடுத்தது தான் இருக்குதே தவிர இன்னும் எங்களுக்கு இந்த மானியத்தில் உயர்த்தி கொடுக்கல. இப்படி எந்த வகையுமே மீனவர் சமுதாயத்தை உயர்த்துவதற்காக இந்த ஆட்சியில் எதுவுமே செய்யலை, சொன்ன வாக்குறுதியவும் செய்யலை. புரட்சி தலைவி அம்மா பல்வேறு திட்டங்களை சொல்லி செயல்படுத்தி வந்ததை மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டு வந்தார்கள். ஆனால் இன்னைக்கு அந்த திட்டங்கள் எல்லாம் கிடப்பில் கிடக்குது. இந்த மீனவர்களுடைய வாழ்வு செழிக்கணும், இந்த மீனவர்களுடைய தரம் உயரணும்னா மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மலரணும். புரட்சி தலைவி அம்மாவுடைய பொற்கால ஆட்சி புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில் இந்த தமிழகத்தில் அமைந்தால்தான் இந்த மீனவர்கள் வாழ்வு செழிக்குங்கிறத நாங்கள் நம்புகிறோம். அது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மீனவர்களுடைய வாக்கு வங்கி என்ன, இந்த மீனவர்களுடைய ஆதரவு யாருக்குங்கிறத இந்த வரக்கூடிய சட்டமன்றத்தில் காட்டுவோம், 2026 காட்டுவோம். இன்னைக்கு உதாரணத்துக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம், தூத்துக்குடி. நாங்கள் இன்னைக்கு தூத்துக்குடியிலேருந்து பேசுகிறோம். இந்த தூத்துக்குடி துறைமுகம், மீன்பிடி துறைமுகம், நாட்டுப்படகு துறைமுகத்தில் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் 7 கோடி ரூபா நிதி ஒதுக்கி தூண்டில் வளைவு பாலம் கொண்டு வந்தார்கள்.
அது வேலை துவங்கக்கூடிய காலத்திலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இன்னைக்கு அதில் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் கீதாஜீவன் அவர்கள் வந்து அதை உடனடியாக திறந்து வைத்தார்கள். admk ஆட்சியில் கொண்டு வந்தது 75% வேலை முடிஞ்சிட்டு 25% வேலையை அப்படியே குறைய போட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு இவங்க ஆட்சிக்கு வந்து ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்து 10 வருஷத்துக்கு ஆக போகுது. இன்னைக்கு வரை அந்த இடம் திரேஸ்புரம், தூத்துக்குடி திரேஸ்புரம் கிடக்கறதுல நீங்கள் வேணாலும் பார்க்கலாம், அப்படியே குறையோட கிடக்குது. அது மக்களுக்கு பெரும் பாதிப்பாகவே இருக்குது. அதை கூட இன்னும் சரி செய்ய முடியல. இப்படி மீனவர்களை தொடர்ந்து வஞ்சிக்கிறாங்க. இந்த நிலைமை மாறணும்னா ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில மீண்டும் தமிழகத்தில் ஆட்சி மலரணுங்கிறத இந்த நல்ல தருணத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கடந்த அவருடைய 4 ஆண்டு ஆட்சியில் மக்களுக்கு பலவிதமான திட்டங்களை கொடுத்துருக்காரு. 7.5% கொடுத்து இப்போ கிராமப்புற மக்களுக்கு, கிராமப்புற மாணவர்களுக்கு கல்வியில் வந்து இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துருக்கிறாரு. அதனால் வந்து இப்போ 2000க்கு மேலே 2800 மாணவர்கள் வந்து படித்து முடித்து வெளியே வந்திருக்காங்க. அந்த வகையில் கல்வியில் பண்ணியிருக்காரு. ஏரி குளங்கள்லாம் தூர்வாரி குடிமராமத்து பண்ணியிருக்காரு.
அது மட்டும் இல்லை, திட்டங்கள் பல திட்டங்கள் என்ன அடங்காத திட்டங்களை கொடுத்தார். ஏழை மக்கள் இருக்கட்டும், நடுத்தர மக்களாக இருக்கட்டும், உயர்தட்ட மக்கள் சிறப்பாக சீரும் சிறப்பாக இருந்தாங்க. இப்போ இருக்கிற டிஎம்கே கவர்மெண்ட்டில் பூரா கொலை, கொள்ளை, கஞ்சா கடத்தல், பாலியல் வன்கொடுமை, விலைவாசி, வீட்டு வரி, சொத்து வரி எல்லாமே உயர்ந்து போச்சு. அதுக்காக மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கிறாங்க. எடப்பாடியார் எப்போ முதலமைச்சர் ஆவார், நாட்டுக்கு விடிவு காலம் வரும் என்று மக்கள் எண்ணி காத்து கொண்டிருக்கிறார்கள்.
நம்ம திருநெல்வேலி தொகுதி, பாளையங்கோட்டை தொகுதி ரெண்டும் சார்ந்த இடங்கள்ல தொழில் வளங்களில் நிறைய இடங்கள்ல பெருக்கி தர்ற மாதிரி நம்ம ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். அதாவது எலெக்ஷனோட அறிவிப்பில் வந்துச்சு, அவங்களோட அறிவிப்பில். ஆனால் இப்போ நான் வருஷம் 4.5 வருஷம் 4.25 வருஷம் ஆகுது, இது வரைக்கும் எந்த திட்டங்களும் செயல்படுத்தாமல் அப்படியே இருக்குது. தொழில் வளங்கள் நம்ம நெல்லை தொகுதியில் இருக்கக்கூடியவங்களும் பாளையங்கோட்டை தொகுதியில் இருக்கிறவங்களும் தொழில் வளங்கள் ரொம்ப மோசம். படித்தவங்க இளைஞர்கள் வேலை வாய்ப்புக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ரவுடிசத்தை ஒழித்தது புரட்சி தலைவி அம்மா. அதே போல் எடப்பாடியார் வந்தால்தான் தமிழ்நாடு ரவுடிசம் ஒழியும், மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு இது நடக்கும்.
நல்லா கேள், தமிழ்நாடு இப்படி இல்லை, முன்னேற்ற தமிழ்நாடு இல்லை, அராஜக தமிழ்நாடு. இப்ப எடப்பாடியார் வந்தால் தமிழ்நாடு சொர்க்க பூமியாகும் சொல்லி என்னுடைய ஆண்டவன் செயல்.
இப்போ நடந்து கொண்டிருக்கிற திமுகவுடைய ஆட்சி நன்றாக மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கொலை, கொள்ளை, ஒரு போலீஸ் காவல் நிலையத்தில் ஒருத்தனை வந்து கூட்டிட்டு அழைத்து சென்று ஒரு 5 போலீஸ் காவலர்கள் அடித்து கொன்றது, மக்கள் மேல் வரி திணிப்பது, இபி பில் மற்றும் டாக்ஸ், இதெல்லாம் மொத்தமாகவே மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு கோபத்தில் இருக்கிறார்கள்.
இப்போ பாருங்கள், நீங்களாம் கரண்ட் தட்டுப்பாடு மட்டும் இல்லை, மின் கட்டணம் தொட்டால் மட்டும் இல்லை, அதை கேட்டாலே சாக்கு. நான்லாம் ஒரு சிறிய கடை நடத்திக்கிட்டு இருக்கோம். என் கடைக்கு கரண்ட் பணம் மட்டும் 15,000 ரூபா.
2000 ரூபா கட்டிக்கிட்டு இருந்த கரண்ட் பணம் 15,000. இதெல்லாம் யாருக்கிட்ட போய் விடியும்? பொதுமக்களாகிய நம்ம தலையில தான் வந்து விடியும். இவன் எங்கே இருந்து வந்து நின்று இதை கொடுத்துருவான். அவங்க குடும்பம் பூரா பெரிய செல்வ செழிப்பு சீமான்களாக வாழ்வான், குறுநில மன்னர்கள் மாதிரி. மக்களுக்கு நல்லது வரணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களை எல்லாத்தையும் பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன், அதிமுகவை ஆதரிங்க. அது வந்து உங்களுக்கு மட்டுமில்லை, உங்களை சார்ந்த சந்ததியையும் வாழ வைக்கும்.
அது போக என்னென்னா, இப்போ வணிகர்களுக்கு என்ன ஒரு ப்ராப்ளம்னா, நம்ம பாளையங்கோட்டையில் மார்க்கெட்டு வந்து நம்ம admk ஆட்சியில் எடப்பாடியார் அவர் இருக்கும்போது அந்த திட்டங்களை கொண்டு வந்து அது நடைமுறைப்படுத்தி வேலை நடந்துகிட்டு இருக்குது. இப்போ டிஎம்கே அவங்க வந்து 4.5 வருஷம் ஆகுது. அந்த கடையை வந்து ஒவ்வொரு கடைக்கும் இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி வியாபாரிகள்கிட்ட வாங்கிட்டு அந்த கடையும் இது வரைக்கும் என்ன பண்ணல, ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. அது வந்து வணிகர்களுக்கு பெரிய ஒரு அவங்க வயிற்றுல அடித்த மாதிரி, அவங்களோட பொழப்பை வந்து கெடுத்த மாதிரி அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்குள்ள எம்எல்ஏ, சிட்டிங் எம்எல்ஏ, இப்போ உள்ள எம்எல்ஏ வகாப்பு தான் அதை வந்து பணம் வாங்கிட்டு இந்த மாதிரி இப்போ பண்ணியிருக்காங்கிற ஒரு நியூஸை வந்து வணிகர்கள் சொன்னாங்க. அது யாருக்கும் நியூஸாகவும் வந்துச்சு.
தூத்துக்குடி மாவட்டமும் திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டத்தில் மக்கள் அச்சப்படுகின்ற அளவுக்கு இந்த மாவட்ட நிர்வாகம் கெட்டு போயிருக்கிறது. சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதற்காக வர வேண்டும் எடப்பாடியார் என்று பொதுமக்கள் சொல்லுகிறார்கள்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். புரட்சித் தமிழர் எடப்பாடியாரின் எழுச்சி பயணம் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். இவன் வழக்கறிஞர் அன்பு அங்கப்பன், கழக IT wing நெல்லை மண்டல தலைவர்.